வெள்ளி பொருட்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க ஒரு பவுடர் மட்டும் வச்சு பூசி பாருங்கள், பல பலன்னு ஆயிரும். நம்ம கருத்த வெள்ளி கொலுசை எந்த ஒரு லிக்விட் டிட்டர்ஜென்ட் எதுவுமே இல்லாமல் அழகாக டால்கம் பவுடரை வச்சு நம்மளால் பளிச்சுன்னு சுத்தம் செய்ய முடியுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த ஒரு வெள்ளி பொருட்களாக இருக்கட்டும், அல்லது கொலுசு, அருணா கயிறு, இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் எது இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு லிக்விட் டிட்டர்ஜென்ட் எதுவுமே இல்லாமல் நம்மளுடைய கொலுசை புதுசு மாதிரி மாற்ற முடியும். நான் ஏன் வந்து சுடுதண்ணியில் போடாமல் லிக்விட் டிட்டர்ஜென்ட்லாம் போடாமல் வெறும் டால்கம் பவுடர் மட்டும் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த ஒரு டால்கம் பவுடராக இருந்தாலும் சரி, அதை எடுத்து கொலுசு மேலே நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா எல்லா பக்கமும் பவுடர் பண்ணுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுறணும். ரொம்ப சிம்பிளான டிப்ஸு தான், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெள்ளி கொலுசு எல்லாமே வந்து நல்லா புதுசு மாதிரி மாறிடுங்க. அந்தளவுக்கு இது யூஸ்ஃபுல். நம்ம வந்து ஒரு டைம் இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா டால்கம் பவுடர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இது த்ரீ மந்த் ஃபோர் மந்த் ஆனாலும் இது கருத்து போகாமல் இதே மாதிரி இருக்குது. நிறைய பேருக்கு உடம்பு ஹீட்னால கொலுசு வந்து கருத்து போகும். அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த டால்கம் பவுடரை வச்சு யூஸ் பண்ணுறனால அவ்வளோ சீக்கிரத்தில் கருத்து போக மாட்டேங்குது. நான் ஆல்ரெடி இந்த மாதிரி யூஸ் பண்ணி போட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து இப்படி யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அப்போதைக்கு அது வந்து க்ளீன் ஆகி நல்லா பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். மறுபடியும் நம்ம தண்ணி படப்பட என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது கருத்து போகுது. இந்த மாதிரி பவுடர் போட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது ரெண்டு மாதம் வரைக்கும் நம்மளுடைய கொலுசு வந்து நல்லா புதுசு மாதிரியே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோவே போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு டால்கம் பவுடரை எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு வேஸ்ட்டு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா அந்த இடுக்குகளில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நல்லா பதிஞ்சு போன மாதிரி அழுக்கு தெரியுதோ அந்த இடத்துல ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. லைட்டாக நம்ம தேய்ச்சாலே போதும், அழுத்தி தேய்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. அழுக்குகள் எல்லாமே நல்லா ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகும். நான் ஏன் சுடுதண்ணியில் கொலுசு, வெள்ளி பொருட்கள், அருணா கயிறு இதெல்லாம் போட வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னா, சுடுதண்ணியில் நம்ம கொலுசை போட்டு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சாலும் சரி அல்லது கொதிக்க வச்சாலும் சரி, நம்மளுடைய கொலுசு சீக்கிரமாக தளர்ந்து போயிடும். இதனால நமக்கு கொலுசு வந்து கால் வழியாக கலண்டு வர்ற மாதிரி வரும். நான் நிறைய டைம் சுடுதண்ணியில் யூஸ் பண்ண கொலுசு எல்லாமே பார்த்துருக்கேன். சீக்கிரமாக தொ அது கலண்டு கலண்டு வர்ற மாதிரி நல்லா தளர்ந்து போயிட்டு லூஸாக போயிடுது காலுக்கு. எனக்கு கொலுசு இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கணும், தளர்ந்து போகக்கூடாது, ரொம்ப நாளைக்கு நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம முகத்துக்கு பூசுகிற எந்த ஒரு பவுடராக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் இந்த மாதிரி கொலுசில் போட்டு நல்லா இடுக்குகள் எல்லாத்துலேயுமே வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டவல் ஒன்று வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிற மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள்.
பளிச்சுன்னு புதுசாக அப்படியே இருக்குங்க. இதில் நம்ம டால்கம் பவுடர் போட்டு தேய்க்கிறனாலேயே அதில் இருக்க அழுக்குகள் எல்லாமே நல்லா அழகாக ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நான் பவுடர் போட்டு தேய்ச்ச கொலுசு க்ளீன் பண்ணதுக்கும் பவுடர் போடாமல் இருக்கிற கொலுசுக்கும் டிஃப்ரெண்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களே பாருங்கள், ரெண்டுக்குமே நல்ல வித்தியாசம் தெரியுங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு வந்து வெறும் பவுடர் மட்டும் தேய்ச்சி இடுக்குகள் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. இப்போ நான் பவுடர் போட்டதுக்கும் பவுடர் போடாமல் இருக்கிறதுக்கும் உங்களுக்கே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதுலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புதுசாக க்ளீன் ஆயிடுச்சு. நீங்கள் அவசர அவசரமாக எங்கேயாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, என்னால் வந்து தண்ணியில் சோப்புலாம் போட்டு லிக்விட் பண்ணி நம்மளால் வந்து க்ளீன் பண்ணி போட முடியல, ஒரு ஃபங்க்ஷன்லேயே நம்ம இருக்கோம், நம்ம ஏதோ அங்கே மேக்கப் போட்டுட்டு ஏதோ ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய கொலுசு கருத்து போய் இருக்குன்னா வெறும் பவுடர் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா புதுசு மாதிரி மாறிடும். வெறும் பவுடர்லேயே பாருங்கள் எந்த அளவுக்கு கொலுசு நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சுன்னு. இது வந்து இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு மெத்தடுங்க. இதே கொலுசை எந்த ஒரு லிக்விடு டிட்டர்ஜென்ட் எதுவுமே இல்லாமல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பவுடர் போட்டு எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி ப்ரஷ்ஷில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டுருப்போம். இதை வந்து நார்மலான வாட்டரில், சுடுதண்ணியெல்லாம் கிடையாது, நார்மலாக பச்சை தண்ணி தான் எடுத்திருக்கேன். இதில் போட்டு நல்லா இந்த பவுடர் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கழுவி விட்டுட்டு வெறும் ப்ரஷ்ஷை மட்டும் வச்சு லைட்டாக இது மேலே வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும். அந்த எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு பிளாக்காக தெரியுதோ அந்த இடத்துல இந்த மாதிரி ப ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது இன்னுமே கரைகள் எல்லாம் ஈஸியாக வந்து எடுத்துகிட்டு வந்துடும். நான் தேய்ச்சிட்டு இந்த தண்ணியில் போடுறேன் பாருங்கள், அப்போ இதுலேருந்து அழுக்குகள் எப்படி வருதுன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் லிக்விட் டிட்டர்ஜென்ட்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் வெறும் வீட்டில் இருக்க ஒரே ஒரு பவுடரை மட்டும் வச்சு உங்களுடைய கொலுசை நல்லா புதுசு மாதிரி மாற்ற முடியுங்க. ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். உங்களுடைய வெள்ளி பொருட்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் ஆகாது. அந்த மாதிரி கொலுசு, அருணாக்கயிறு எந்த ஒரு பொருட்களாக இருந்தாலும் சரி அது தளர்ந்துமே போகாது. நீங்கள் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணும்போது வெள்ளி பொருட்களை மட்டும் எப்போவுமே சுடுதண்ணியில் போட்டுறாதீங்க. அது வந்து தளர்ந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நம்மளுடைய கொலுசு கால் வழியாக கலண்டு கலண்டு வரும். அதனால் நீங்கள் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குங்க. இப்போ நான் தேய்ச்சிட்டு போடுறேன் பாருங்கள், அதுலேருந்து அழுக்குகள் எப்படி வெளியே வருதுன்னு உங்களுக்கே தெரியும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த்துக்கு உங்களுடைய டால்கம் பவுடர் ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நாலஞ்சு மாதத்துக்கு உங்களுடைய கொலுசு இதே மாதிரி இருக்கும், கருத்துமே போகாது, நமக்கு எந்த ஒரு சேதாரமுமே ஆகாது. இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் வச்சு காட்டுறேன். நீங்களே பாருங்கள். நம்ம வந்து வா வெறும் பவுடர் வச்சு க்ளீன் பண்ணதுக்கும் பவுடர் இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு டைம் ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு அடிக்கடி தண்ணியில் போட்டு போட்டு எடுத்து எடுத்து நம்ம இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விடணும். அப்போ தான் அதில் இருக்க அழுக்குகள் எல்லாமே நல்லா அழகாக ஈஸியாக எடுத்துகிட்டு வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்குகள் இதிலேருந்து எடுத்துகிட்டு வருதுன்னு. வெறும் பவுடரை அப்ளை பண்ணி கூட இந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க.
இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம க்ளீன் பண்ண கொலுசுக்கும் க்ளீன் பண்ணாத கொலுசுக்கும் ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் நீங்களே பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிடுச்சு. க்ளீன் பண்ண கொலுசு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு மின்னுதுன்னு. கண்டிப்பாக இப்படி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இடுக்குகளில் இருக்க கரை, அழுக்கு, அந்த கருப்பாக இருக்கிறது எல்லாமே போயிடும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் நல்லா உங்களுக்கு தெரியுங்க. மேலே இருக்க கொலுசு நம்ம வாஷ் பண்ணாதது, கீழே இருக்கிறது வாஷ் பண்ணது எந்த அளவுக்கு அதில் பளிச்சுன்னு கரைகள் எல்லாமே போய் நல்லா புதுசு மாதிரி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நான் ரெண்டு கொலுசையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டவல் ஒன்று வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புதுசு மாதிரி மாறி இருக்குதுன்னு. ரொம்ப ஈஸியான மெத்தடு. எந்த ஒரு லிக்விட் டிட்டர்ஜென்ட்டும் இல்லாமல் உங்களுடைய கொலுசை புதுசு மாதிரி மாற்றணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஐடியா. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கொலுசு தளர்ந்து போகிறது, லூஸாக கலண்டு வர்றது, அந்த மாதிரி சேதாரம் எதுவுமே ஆகாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். வெள்ளி பொருட்கள் மட்டும் எப்போவுமே சுடுதண்ணியில் போடாதீங்க. அது அது சீக்கிரமாக தளர்ந்து போயிடும். அதனால் நம்ம ரெண்டு வருஷத்துலேயே வந்து கொலுசு சேஞ்ச் பண்ணுற மாதிரி அல்லது வருஷத்துக்கு நம்ம வந்து கொலுசு சேஞ்ச் பண்ணுற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கொலுசு தளர்ந்துமே போகாது. ரொம்ப நாளைக்கு புதுசாகவும் இருக்கும். நமக்கு எந்த ஒரு சேதாரமுமே ஆகாதுங்க. நான் க்ளீன் பண்ண கொலுசை கையில் போட்டு காட்டுறேன். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு க்ளீன் ஆகிருக்குன்னு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள்.